டைரக்டர் சிவா அடுத்ததா அஜித்தை வச்சு ஒரு படத்தை டிரெக்ட் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அஜித் அண்ட் சிவா இணையிற படத்தினுடைய டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே இப்ப கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அஜித் இப்போ விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அப்படின்னு ரெண்டு படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல உருவாக்குற விடாமுயற்சி படத்தினுடைய பெரும்பாலான ஷூட்டிங் முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு சாங் மட்டும் மீதி இருக்கு. அதுக்காக படமாக்கப்பட இருக்குது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. அதை முடிச்சிட்டா ஒட்டுமொத்தமா ஷூட்டிங் முடிஞ்சிரும் அப்படின்னு தகவல் வெளில வந்திருக்கு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டே இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில தான் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் முடியாத காரணத்தினால படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. ஆனா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக இருப்பதனால விடாமுயற்சி படக்குழு என்ன செய்யறது அப்படின்றது தெரியாமையே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அநேகமா குட் பேட் அக்லி படம் பொங்கல் பண்டிகைக்கும் விடாமுயற்சி ஏப்ரல் மாசத்தை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த ரெண்டு படங்களையும் முடிச்ச அஜித் அடுத்ததா சிவாவோட டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ரீசெண்டா சிவா டைரக்ஷன்ல வெளியான கங்குவா படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்னு விமர்சனமும் எழுந்துட்டு இருக்கு. சிவா இப்போ ஒரு கம்பேக் கொடுக்க தயாராகிட்டு இருக்காரு. அதுவும் அஜித்தை வச்சே 4 படங்களை டைரக்ட் பண்ண சிவா இப்போ 5வது முறையா மறுபடியும் அஜித்தோட இணைய போறாரு. சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறதாகவும் இந்த படத்தினுடைய அறிவிப்பு கூடிய சீக்கிரமாவே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. சிவான் அஜித்தோட கூட்டணியில இதுவரை ரிலீஸ் ஆன எல்லா படமுமே வி அப்படின்ற ஸ்டார்டிங் லெட்டர்ல தான் இருக்கு. இந்த ஒரு படம் என்னவா இருக்கும் அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அந்த படத்துக்கு வேதனம் அப்படின்ற டைட்டில் வைக்க போறதா இப்போ சோசியல் மீடியால பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க.